கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த முத்தரப்பு கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் தினேஷ் கார்த்திக்கின் அபார பேட்டிங்கால் இந்திய அணி கடைசி பந்தில் த்ரில் வெற்றி பெற்றது. இலங்கை சுதந்திரம் பெற்று எழுபது ஆண்டுகள் நிறைவடைந்ததை கொண்டாடும் விதமாக சுதந்திர கோப்பை முத்தரப்பு கிரிக்கெட் தொடர் இலங்கை நடத்தியது. இதில் இலங்கை, இந்தியா, வங்கதேசம் அணிகள் விளையாடின. இத்தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியா வங்கதேச அணிகள் மோதின. இந்த போட்டியில் கடைசி நேரத்தில் இந்தியாவின் கனவை தினேஷ் கார்த்திக்கின் அதிரடியான ஆட்டத்தால் நினைவாக்கினார். கடைசி ஒரு பந்துக்கு ஐந்து ரன்கள் தேவை என்ற நிலையில் கார்த்திக் சிக்ஸர் அடித்து அசத்தினார். தினேஷ் கார்த்திக் மொத்தம் எதிர்கொண்ட எட்டு பந்தில் மூணு சிக்சர்கள், இரண்டு பவுண்டரிகள் விளாசி இருபத்தி எட்டு ரன்கள் குவித்தார். டி டுவெண்டி போட்டியில் கடைசி பந்தில் சிக்சர் விளாசி அணியின் வெற்றிக்கு உதவியாக முதல் வீரர் என்ற பெருமையை கார்த்திக் பெற்றுள்ளார். கடைசி பந்தில் சிக்சர் விளாசிய மற்ற வீரர்கள்: தினேஷ் கார்த்திக் இந்தியா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சௌமியா சர்க்காரிடம், ஜாவித் மியான்தத் பாகிஸ்தான் அணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அணியிடம் அடித்தார். லன்ஸ் குளூனர் தென்னாப்பிரிக்கா சேர்ந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நியூசிலாந்தின் டியோஸ்தாஸ் பந்தில் சிக்ஸ் அடித்து சாதனை புரிந்தார். பின்னர் பிரெண்டன் டெய்லர் ஜிம்பாப்வே சேர்ந்த இவர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வங்கதேசத்தின் முஸ்ரபி மொர்டசா இவரின் பந்தில் சிக்ஸ் அடித்து சாதனை புரிந்தார். சந்திரபால் வெஸ்ட் இண்டீஸ் அணியைச் சேர்ந்த இவர் இலங்கையின் சாமிண்டால் வாஸ் பந்தில் சிக்ஸர் அடித்து சாதனை புரிந்தார். நாதன் மெக்கலம் நியூசிலாந்து அணியைச் சேர்ந்த இவர் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இலங்கையின் ரங்கானா ஹேரத் பந்தில் சிக்ஸ் அடித்து சாதனை புரிந்தார். ரியான் மெக்லார்ன் தென்னாப்பிரிக்கா சேர்ந்த இவர் நியூசிலாந்தின் ஜேம்ஸ் பிராங்க்லின் பந்தில் சிக்ஸ் அடித்து சாதனை புரிந்துள்ளார்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.